கூட பிறந்த கண்ணு கொஞ்சம் எல்லாம் திசை மாறி போய்கிட்டு இருக்குது அப்படின்னு ஒரு தங்கா என்னை அலாசிட்டு நிக்குது. பாபண்ணா இதுதாயே கிளி பறந்து போயிடுது. பறந்து போன கிளி கண்ட பக்கம் போய் உட்காருது இல்லையா? அது கிளி போனா போய் போய் கிளி குஞ்ச கை கொண்டு வந்து சேர்த்துன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? ஓட்டி மகா தாயி அவ என்னைக்குமே குடும்பத்துக்கு ஆக மாட்டா, புரிஞ்சுதா? ஓட்டி மகால கிளி குஞ்ச கொண்டு வந்து கையில ஒப்படைக்கிறேன். நீ பயப்பட வேண்டாம். எந்த விதத்திலும் பின்னம் இல்லாம சேதாரம் இல்லாம கை கொண்டு சேர்த்திடுற போதுமா?
போதும் சரி.
இந்தா ஐயா, உனக்கும் அப்படித்தான். கூடிய சீக்கிரம் தொழில் முறையிலும் சரி மன ரீதியாலும் சரி முடிஞ்சு போவாங்க. ஐயா
சாமி.
பாலாவையும் எடுத்து வச்சுட்டேன்.
ஆமாம் சாமி.
சொப்பனத்துல வந்து சொன்னேன் இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
எடுத்து வச்சுட்டேன்.
எடுத்து வச்சுட்டேன் சாமி.
சில காரியமெல்லாம் முடிஞ்சுது.
ஆமாம் சாமி.
சொத்து விஷயத்துல எல்லாம் உன்னைய கேளம் கேசனம் பேசிட்டு இருக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அவையெல்லாம் அடக்கி இந்த காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுக்கறாங்க.
சரி சாமி. சரி சாமி.
அதே மாதிரி கூட போற கண் ஒண்ணும் அந்த மானத்துல அந்த இடத்துல நிக்குது இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதையும் உன் பக்கமே கொண்டு வந்து போட்டுறேன்.
சரி சாமி.
அதே மாதிரி கோவில் பட்டியல ஒரு சொத்து ஒண்ணு இருக்குது இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அதுக்கும் எந்த விதத்திலும் சேதாரம் இல்லாம கூட பிறந்த பொண்ணாலையுமே கைப்பற்றி போடலாம்.
சரி சரி சாமி.
சகரி மாதிரி மொத்தத்துல இத்தனை காரியத்தை முடிச்சு கொடுத்துட்றேன்.
சரி சாமி.
என்ன இதை ஆரம்பிச்சு முடியறதுக்குள்ளார உன்ற காரியத்தை நடத்தி கொடுத்துட்றேன்.
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி. சரி சாமி.
போதுமா?
சரி சாமி.
கடன் தொல்லை தலைக்கு மேல ஏறி போச்சு. கடல்ல இருந்து தப்பிக்க முடியல. இதுக்கு என்ன பண்றது ஏது பண்றது சொல்லி இன்னைக்கு என் பட்டியல வந்து நின்னு அவாஜி நிக்குதடா நிக்குதடா நிக்குதடா.
தாயே, நான் இருக்கிற தகுதிமான். இந்த பாலத்துக்கு இருப்ப என்னைக்குமே பொய்யா இருக்க மாட்டேனாயா. என்னை நம்பி வர்றவங்கள வாழ வச்சுதான் பழக்கம். புரிஞ்சுதா தாயி? தொழிலை அள்ளிப்படியாவது போடலாம். புரிஞ்சுதா? கட்டுமான தொழில இன்னைக்கு செதஞ்சு நிக்குது. அந்த தொழிலை நல்லபடியா நடத்தி கொடு. பெத்த கண்ணுகளும் அப்படித்தான் ஒரு பாதையில போட்டு தொழில் முறையிலேயே அமைச்சு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. தலைக்கு மேல சும சேர்ந்து நிக்குது. சுமைன்னா என்ன? கடன் உண்டா இல்லையா? அந்த கடன் பிரச்சனையில இருந்து தப்பிக்க முடியாம என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம தவிச்சிட்டு நிக்குது. இதுக்கு விட கொடு, அது போக மண்ணை வித்து கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா. உண்டா இல்லையா தாயி? அதுல என்ன ஒரு பூமியை பத்தி ரெண்டு மனுஷன் நிக்கிறியா? ரெண்டு மண்ணு விற்கும். ஆனா ஒன்ன உறுதியா நிக்கிற, ஒன்ன வந்து மனசுக்குள்ள போட்டு புலம்பிட்டு நிக்கிறியா. இது விற்கிறதா வேண்டாமா, இது விற்கிறதா வேண்டாமா அப்படின்னு போட்டு புலம்பிட்டு நிக்கிறிய. உன்ற தேவாதி இருக்கிற இடம் உண்டா இல்லையா தாயி? ஆண்டுக்கு ஒரு தடவை அங்க என்ன விசேஷம் போக்குவரத்துனா போய் அங்க தங்கிக்கலாம், இது வித்துட்டா என்ன பண்றது அப்படின்னு நீயே கேள்வி போட்டு நீயே விடையும் போட்டிருக்கீங்கன்னா விட நான் எப்படி சொல்றது? அது இருக்கட்டுமாயா, புரிஞ்சுதா? இதை லாபத்துக்கு வித்து தர்றேன், அதுக்கப்புறம் இதுலயே கடனை ஓரளவுக்கு மீட்டு போடலாம், தொழிலையும் பெருக்கி கடன் அடைச்சு போடலாம், அதுக்கப்புறம் அதுக்கு உத்தரவு தரேன். போதுமா? போதுமா? இந்தா. அதே மாதிரி ஒரு 4-5 கோடிக்கு வியாபாரத்தை பண்ணி போட்டு பட்டணா போட்டு வந்து நிக்கிறா சொல். அடியா வியாபாரம் முடியோடும் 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 வந்து நடையா நடந்த உண்டா இல்லையா? வியாபாரத்தை முடிச்சாருன்னு சொன்ன முடிச்சும் கொடுத்தாச்சு. ஆனா அதுக்கு உண்டான கமிஷன் வந்து சேரல. இதுக்கு என்ன பண்றது? அப்பனே மறுபடியும் போய் பிடிச்சுக்குவோ அப்படின்னு இப்ப வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? அடியா அது எங்கேயும் போகாது, வாங்கி கொடுத்துடலாம். புரிஞ்சுதா? அது எங்கேயும் போகாது, வாங்கி தரனாயா. இன்னொரு பொறுப்பும் ஒப்படைச்சிக்கிறாங்க, அந்த பொறுப்பையும் விடாத செய். அதெல்லாம் ஒண்ணு பயப்பட வேண்டாம். 8 நாளுக்குள்ள உத்தரவு போட்டு தரும்போம். ஒரு 10 வரும், இன்னொரு 10 வேணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். முதல் கொஞ்சம் வாங்கி தந்துடுறேன், அதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம், அதுக்கப்புறம் ஒரு 10, மொத்தம் 20 லட்சம். இப்படியே போ வர்றேன். கோட்டையில கொடி நாட்டி குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா? இந்த இல்லையா? நான் எப்படி இந்த கத்தி முனமால் நிக்கிறேன்னா அதே மாதிரி உன்ற வட்டி ஊசி முனமால் நிக்கிறாயா? உன் ரேட்டுல சொன்னதுக்கு அத்தனைக்கு கூட வந்து நிக்கிற தகுதிமானில் இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல உன் ரேட்டு கூட வந்து நிப்பனாயா? தாயும் தகப்பனுமா நிக்கிற தகுதிமானில் தகுதிமா போ, முடிச்சு தந்துடுறோம் போ. நீ உண்டான முயற்சி மட்டும் உன்றது, முடிவு என்றது நான் பாத்துக்கிறேன். தாயே நம்பலையா? நம்பி இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில உனக்கு தங்க உட்கார மாட்டேன். நான் அழகு சோடிச்சு காமிக்கிறேனாயா? அழகுதான் ரோட்டி இல்லை இந்த அக்ரிமணில. நீ 8 நாளுக்குள்ள இந்த கருப்பு நான் காமிச்சு போடுறேன். போதுமா? இந்த அப்படி இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறேன். போதுமா?
பொண்ணா தொழிலு நல்லபடியா நடத்தணும் இல்லையா? கொஞ்சம் எதிரி கொஞ்சம் குறும்பு பண்ணிட்டு இருக்கிறாங்க, இதுக்கு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அதே மாதிரி பூமி விற்கணும், வித்து கடன் அடைச்சுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? தாயி ஒண்ணு பயப்பட வேண்டாம், சில மாற்றத்தை கொடுத்துருக்கிற. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து உன் ரேட்டு கூட வந்து நிக்கிறனாயா. ஏன்னா அப்புசிக்குள்ளார பூமி வித்து கையில் ஆதாயத்தை கொடுத்துறண்டாயா. அதே மாதிரி தொழிலும் அள்ளி பறந்து போடலாம். பெத்தகன்னு 5 ஆண்டு காலமா ஓரியாட்டம் போட்டுட்டு இருக்குதா?
ஆமாங்கப்பா, ஆமாங்கப்பா,
5 ஆண்டு காலமா படாத பாடு பட்டு கிடக்குது. இதுக்கு விட கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா,
ஒண்ணு பயப்பட வேண்டாமாயா, தொழில் அமைச்சாச்சு போ.
சரி சரி சரி.
போ, நல்ல செய்தி வருது, பேர் வாங்கி கொடுத்துட்றேன். இந்த போ.
தள்ளி நில்லுங்க.
தாயே தங்கத்துக்கு கல்யாணம் நடக்கணும்.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
பெத்தகன் ஆங்கனுக்கு உலகமே சுத்தியாச்சு, இத்தனை நாள் ஆகி போச்சு, இத்தனை வயசு ஆகி போச்சு, எங்க போனாலும் பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது, அப்படியே கிடைச்சாலும் நடக்கிற ஓரத்தில் நின்று போயிருது அப்படின்னு சொல்லி புலம்பிட்டு நின்று என்கிட்ட வந்து கையேந்தினியா ஐயா, நான் அமைச்சு தர்றேன்னு சொன்னேன், அமைச்சிட்டுனாயா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
அமைச்சாச்சு, புரியுதா?
ஆமாங்க சாமி.
ஓ வியாழக்கிழமை நல்ல செய்தி முடிச்சு கொடுத்துறேனாயா.
சரி சாமி.
இது எந்த விதத்துலயுமே தப்பு தங்க வராது.
சரி சாமி.
சில இடத்தில் வருது, வந்தாலும் நான் இருக்கிறப்போ நான் இருக்கிறேன்.
சரி சாமி. சரிங்க சார்.
எதிரி பொறாமையில சில விளையாட்டு விளையாடுவானாய்யா, அந்த விளையாட்டு நான் விளையாடல அந்த அகிரிமணில், புரிஞ்சுதா?
சரிங்க சாமி. ஆமாங்க சாமி. ஆமாம் ஆமாம். சரிங்க சார். சரிங்க சார்.
நல்லபடியா முடிச்சு கொடுத்துறேனாயா. அது போக என்னமோ பச்சை பச்சையா கட்டுக்கட்டா தெரியுதா?
சரி சார். சாமி கீரை வியாபாரம்.
அந்த கட்டுக்கு பதிலாக கட்டுக்கட்டா பணம் வரணும்
ஆமாங்க சார்.
அப்படின்னா என்ன? வியாபாரம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க.
கட்டு கட்டிட்டாங்க ஐயா.
ஆமாங்க சார். ஆமாங்க சாமி.
ஏண்டா கட்டு கட்டிட்டாங்க, புரிஞ்சுதா?
காப்பாச்சே.
அதனால கட்டையும் இந்த கட்டையும் என்ன முடியல, அந்த கட்டும் வந்து சேர மாட்டேங்குது, புரியுதா?
ஆமாங்க சாமி.
தாயி தாயி இன்னைக்கு கட்டு உடைக்கிற பாரு, இன்னைக்கு கட்டு உடைக்கிறேன்.
ஆமாங்க சாமி. சரிங்க.
தொழில அள்ளி படியாந்து போடலாம், அம்பாரம் கொடுத்தரலாம். நான் இருக்கிறனாயா ஓட்டி மகளை கண்ணு கருத்துமா கொஞ்சம் வியாபாரத்துல இறங்கு முடிச்சு கொடுத்துருநாயா.
சரிங்க சார். சரிங்க சார்.
போ, 1000 பேர் போனாலும் சரி, உன்ற வியாபாரம் முதல் முடிச்சு கொடுத்துறேன், போதுமா?
சரிங்க சார்.
இந்த புடி போ வரம்போ.
சரி.
சத்தியமங்கலத்துக்காரனுக்கு அந்த மனசுக்குள்ள ஒரு காரியம் நினைச்சிட்டு நிக்கிற, அந்த காரியத்தை கைப்பற்றி கொடுக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. அம்சலாமாப்பா தகுதிமா இல்லை, நீ யாரு நான் யாருன்னு அடையாளம் போட்டுடலாம், ஒண்ணு பயப்பட வேண்டாம். அதனால சலுப்பு சங்கடத்தோட வந்து நிக்கிறீங்களா? ஓ தொழிலையும் பெருக்கலாம், செல்வாக்கையும் பெருக்கி இன்னையிலேருந்து கூட வந்து நிக்கிற, வந்து நில்லுவோம்.
தள்ளி நின்று பேசுங்க.
அடியா மலையாட்ட மனசுல போட்டுட்டு நிக்கிறேன்.
சரி சார்.
இப்போ வாழ்க்கையில ராங்கன்னு இன்னைக்கு எல்லாம் கொஞ்சம் மாடு ஒரு பக்கம் கண்ணு ஒரு பக்கமா திசை மாதிரி நிக்குது.
ஆமாங்க.
இந்த திசை மாதிரி நிக்கிற கண்ணை நான் திசையோட்டி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
சரி, ஆமாங்க.
மருமகன் நம்ம வீட்டுக்கு வந்துருவோன்னு அப்படின்னு நீ விருப்பப்படுற.
ஆமாங்க, உண்மைதாங்க. ஆமாங்க சாமி.
ஆனா உன்ற மங்களிக்காரி விருப்பப்பட மாட்டேங்கிறாள.
அதை நீங்கள் தான் சரி பண்ணி கொடுக்கணும் சாமி.
மங்கிலிக்காரி கொஞ்சம் குருவம் பண்றா.
ஆமாங்க சாமி, தெரியுமா?
புரியுதா புரியலையா? ஆங்கன்னு கொஞ்சம் ஏமாந்த உள்ள பொழைச்சிருச்சு.
அப்படிங்களா சாமி?
ஆமா புரியுதா?
சரி சாமி, புரியுது.
ஆங்கன்னு கொஞ்சம் ஏமாந்த போல பொழைச்சிருச்சு. அது என்னன்னு உடைக்க மாட்டேன்.
சரி சாமி. சரி சாமி.
அதெல்லாம் நீ அதை பத்தி போட்டு புலம்பி நிக்க வேண்டாம்.
சரி சாமி.
எல்லாம் ரெண்டையும் ஒண்ணு சேர்த்தி வாழ வச்சு என்ன பாடக்க சொல்லாம புரிஞ்சுதா?
சரி சாமி. சரி சாமி. சரி சாமி, புரிஞ்சுது சாமி.
வந்து என்னை மட்டும் கையேந்திட்டு மட்டும் போ.
சரி சாமி.
எண்ணி 21 நாள் என்ன நடக்குதுன்னு பாத்துக்கோ.
சரி சாமி, போதும் சாமி.
போதுமா? அடியா ஒட்டி மகனே, சும்மா நெஞ்சுக்குள்ளார அட கொண்ட பத்திர மாதிரி கொத்திட்டு எரியுதப்பா மகனே. இன்னைக்கு இல்லத்து ரீதியா குடும்ப ரீதியா இன்னைக்கு மனசுக்குள்ள ரொம்ப வேதனை நிக்கிறியே இல்லையா? கூடு கட்டி நின்ன கூட்டுல என்ன ஒட்டி போகா எல்லாரும் ஒரு குடும்பமா நடந்து வந்தது. இன்னைக்கு ஒரு ரங்கம் அந்த குடும்பத்துட்டு மேல போயிடுது இல்லையா? அந்த வேதனை தாங்காம இன்னைக்கு என்ற பெத்த கண்ணு ஆங்கன்னு இன்னைக்கு அலங்கோலமா போகுது. அதை நீ தானப்ப பார்த்துக்கோன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற இல்லையா? ஒட்டி மகா அறக்க பறக்க சந்தோஷ பிரியமா வாழ்ந்தது. கண்ணு மூடி முடிக்கிறதுக்குள்ளார வார்த்தையை கொண்டு போயிட்டாங்க இல்லையா?
டக்குனு பயந்து.
சரி, போனதுக்கு நீ ஒன்றும் பண்ண முடியாது, புரிஞ்சுதா? இந்த அடியா அதுலயே மனசு விட்டு மனசு நொந்து அவனும் நாள் குறிச்சிட்டு இருக்கிறானப்பா, புரியுதா? அவனும் நாள் குறிச்சிட்டு இருக்கிறான். நீ ஒரு பூ மேலேயே இருந்துச்சு என் பட்டியில வந்து நின்றுட்ட. அவனை நல்ல வழிபடுத்தி குடும்பத்தோட பெத்த கண்ணுங்க ரெண்டு, அந்த ரெண்டு கண்ணுக்காக அவங்கள வாழ வச்சு நான் பேர் வாங்கி தந்துடுறேனாயா, ஒன்றும் பயப்பட வேண்டாம். இன்னும் சில குறிப்பெல்லாம் மனசுல போட்டுட்டு நிக்கிற, இன்னையிலிருந்து எழுதி வச்சுக்கோ. இந்த பாலத்துக்கு நான் இருக்கிறனாயா சொன்ன கடுப்புல பட்டி அத்தனை இன்னைக்கு முள்ளும் புதரமா நிக்குது. அட கூத்துக்குழுக்கு நந்தவனமா மீட்டு சந்தோஷ பிரியமா நிறுத்தி இதே பட்டியல் நிறுத்தி அளவு பார்த்து போடுறது சத்தியமாகு, புரிஞ்சுதா? இந்த அப்படி போ வரும்போ. கடன் சும தலைக்கு மேல ஏறிக்குது, தொழில் பின்னப்பட்டு போச்சு, சேதாரமாயி போச்சு, இன்னைக்கு வாழ்வா சாவா என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு சொல்லி மனசுல போட்டு புலம்பிட்டு நிக்குது. வந்து நிக்கிட்டோ ஐயா இந்த அங்கார கருப்பன் கோட்டையில் இதுக்கு ஒரு விட குடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா.
எஸ் சாமி.
இந்த இல்லையா? நீயும் அத்தனை பக்கம் போய் கையேந்தி பார்த்தாச்சு, ஒரு பக்கமும் விட சாதகமா வரல. இது நல்லபடியா மீட்டு விண்ணப்படாம எனக்கு கைப்பற்றி கொடு, காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா அடியா? ஒண்ணு கலக்க வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிறேன். சில விஷயத்துல உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். உண்டா இல்லையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்தாச்சு, தாய் தாப்பமா நான் இருக்கிறேன். இதுக்கு எப்படி விட தரோம்னு சொல்லி உனக்கு ஒரு வழி காமிக்கிறேன். அந்த வழியில போ. நான் முன்னாடி நான் வரட்டா, என் பின்னாடி நீ வர்றேன்.
நான் முன்னாடி போறேன், சிலதெல்லாம் சொப்பனத்துல வந்து சொல்லுவேன், அந்த பிரகாரம் முயற்சி பண்ணி முடிச்சு கொடுத்தாரு. போதுமா? கொடுத்தாரு. போதுமா?